வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாவக்காய் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 7 பாவக்காய் எடுத்துக்கலாம். அதை மேல் நல்லா கழுவிட்டு மேல் தோலை நல்லா சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்து அதை செப்பரேட்டாக வச்சுக்கலாம். அதில் தான் செய்ய போகிற ஸ்டஃபிங்கு. இப்போ எல்லாம் சுரண்டி அடித்து மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இது உள்ளே கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அந்த சுரண்டி வச்ச மேலே சுரண்டி வச்ச ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு 5 டைம் அலசி எடுக்கலாம். நல்லா அலசி வடிகட்டி புழிஞ்சு நல்லா எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த கசப்பெல்லாம் போயிடும். இப்போ நம்ம அது உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். இப்போ இதை நல்லா உப்பு தண்ணி போட்டு நல்லா க்ளீன் கழுவி எடுத்துடலாம் சுத்தமாக. இப்போ நம்ம ஒரு இதில் 4 வெங்காயம் எடுத்துக்கலாம். 4 வெங்காயம், அதில் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவி புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் சாப்பரில் கட் பண்ணிட்டேன், நீங்கள் கையில் கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச 4 வெங்காயம் 2 பச்சை மிளகாவையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். உப்பும் சேர்த்து வதக்கணும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு நல்லா புழிஞ்சு வச்ச பாவக்காய் மேல் தோலை வந்துட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. 2 க்யூப் சர்க்கரை போட்டுக்கலாம். எந்த நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஏன்னா போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் லெமன் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம் பாவக்காய்க்குள்ளே. இப்போ இதெல்லாம் ஸ்டஃப் பண்ணி முடித்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெயும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு போட்டு பாவக்காய் மேலே ப்ரஷ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம மேலே தோல் மேலே உப்பு இல்லை. இப்போ ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்து அது உள்ளே எல்லா பாவக்காய் வச்சு ஃபாயில் பேப்பர் நல்லா மூடிட்டு மைக்ரோவனில் வச்சு வேக விட்டால் நம்ம சுவையான பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். நம்ம இதை வந்து அப்படியே தவாவில் போட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஏன் மூடி வைக்கிறோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் பாவக்காய். இப்போ வந்து அது பாவக்காய் சாட்டு செய்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். நம்ம வெந்து ரெடியான பாவக்காவை எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக தயிர், சர்க்கரை, உப்பு எல்லாம் போட்டு கொத்தமல்லி போட்டு அந்த கட் பண்ணி வச்ச பாவக்காய் மேலே தூவிட்டு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.